அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உளூ செய்தால் நமக்கு ஏராளமான நன்மைகள் நம்முடைய உடலுக்கு கிடைக்கும், அதை போல மறுமையிலும் கிடைக்கும். மறுமையிலே வெண்மையான நிறத்தோடு இந்த உலகத்திலே உளூ செய்தவர்களுடைய உறுப்புக்கள் வரும் என்றார்கள் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஆனால் உளூ செய்யக்கூடிய நேரத்திலே மிக கவனமாக நாம் உளூ செய்ய வேண்டும். மூன்று முறைக்கு மேல் உளூ செய்யக்கூடாது, அவர் வரம்பு மீறி விட்டார் என்றார்கள் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அதை போல அருமை சகோதரர்களே, மிக முக்கியமாக பெரும்பாலானவர்கள் இந்த உளூ செய்யக்கூடிய நேரத்திலே செய்யக்கூடிய மிக முக்கியமான ஒரு தவறு, அருமை சகோதரர்களே, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கடந்து செல்லக்கூடிய நேரத்திலே ஒருவர் உளூ செய்து கொண்டிருக்கிறார். இது புகாரியிலே நூத்தி அறுபத்தி ஐந்தாவது ஹதீஸாக இந்த ஹதீஸ் இடம்பெறுகின்றது. அந்த மனிதர் உளூ செய்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்திலே அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவரை பார்த்துவிட்டு சொன்னார்கள், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உளூ செய்யக்கூடிய நேரத்திலே குதிங்காலை, அதாவது காலை கீழே, காலுக்கு கீழ் குதிங்காலை சரியாக கழுவாதவர்களுக்கு நரகம்தான் என்று சொன்னார்கள் என்று சொல்லிவிட்டு உங்களை நரகத்திலிருந்து பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். பெரும்பாலானவர்கள் அவர்கள் உளூ செய்யக்கூடிய நேரத்திலே கால்களை சரியாக கழுவாமல், பின்னாலே காலை கழுவாமல், சைடில் இருக்கக்கூடிய அந்த குதிங்காலை கழுவாமல் அவர்கள் அப்படியே வேகமாக ஓடிவிடுகின்றார்கள். இது நம்மை நரகத்திற்கு கொண்டு செல்லும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடுமையாக எச்சரித்த ஒன்றாக இருக்கிறது. உழுவிலே பெரும்பாலான நன்மைகள் இருந்தாலும் சில உளு செய்யக்கூடிய நேரத்திலே கவனத்தோடு செய்ய வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் நரகத்தோடு ஒப்பிட்டு இந்த விஷயத்தையும் சொல்லுகின்றார்கள். ஆகவே நாம் உளு செய்யக்கூடிய நேரத்திலே நம்மளுடைய கால்களை அழகான முறையிலே கரண்டைக்கால் வரைக்கும் அழகிய முறையிலே நாம் கழுவிக்கொள்ள வேண்டும்.